ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கருவூரார் சன்னதி முன்புற வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் சுமார் எண்ணூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி நாதமி அவர்கள் குடும்பத்தார்கள், சென்னை. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
அருள் மணக்கும் பிரணவ குடில், அறம் வளர்க்கும் தரும குடில். அருள் மணக்கும் பிரணவ குடில், அறம் வளர்க்கும் தரும குடில், இருள் போக்கும் ஞான குடில், எங்கள் அரங்கன் வாழும் தவ குடில். இருள் போக்கும் ஞான குடில், எங்கள் அரங்கன் வாழும் தவ குடில். அருள் மணக்கும் பிரணவ குடில், அறம் வளர்க்கும் தரும குடில். குடிலில் ஒலிக்கும் ஓங்காரம் குறைகள் போக்கும் ஓங்காரமே. குடிலில் ஒலிக்கும் ஓங்காரம் குறைகள் போக்கும் ஓங்காரமே. பாடிய கஞ்சமலை சித்தனும் பகருவேன் புகழ் மாலை அரங்கனுக்கு. பாடிய கஞ்சமலை சித்தனும்.